இன்று நாம் இந்த பதிவில் பொதுவான விஷயத்தை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பேலியோ டயட் என்றால் என்ன அப்படின்றத பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது பேலியோ டயட் என்பது கற்கால உணவுகளின் அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இதை பேலியோ டயட் என்று கூறப்பட்டு வருகிறது. கற்காலத்தில் டயட் என்று சொல்லக்கூடியவர்கள் இதை பயன்படுத்தி வருகிறார்கள். காய்கறிகள், நெட்ஸ், வேர்க்கடலை, இறைச்சி, இறால், மூளை ஆகியவற்றை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த டயட். பால் சார்ந்த உணவுகள், தானியங்கள், சர்க்கரை, பருப்பு வகைகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், உப்பு, காபி மற்றும் மது இவை இதில் இடம்பெறாத ஒன்றாக இருக்கிறது. இவைகளை இந்த டயட்டில் பயன்படுத்தக்கூடாது. பேலியோ டயட் உடல் சுகாதாரத்தை மேம்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இதனால் இந்த டயட்டை மருத்துவர்களின் ஆலோசனை பெற்ற பிறகே தொடங்குவது சிறந்தது. இந்த டயட்டில் என்ன சாப்பிடலாம், என்ன தவிர்க்க முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். உடல் எடை குறைக்க நினைப்பவர்களுக்கு இந்த பதிவு ஒரு உதவிகரமாக இருக்கும். அதாவது தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், அப்போது சாப்பிடுவதைப் போல அரிசி, கோதுமை உள்ளிட்ட தானியங்களை தவிர்க்க வேண்டும். நல்ல கொழுப்பு அடங்கிய முட்டை, மீன், இறைச்சி, விதைகள், கொட்டை போன்றவற்றை உண்பதே பேலியோ டயட். இது வாழ்நாள் முழுவதும் ஓர் ஆரோக்கியம் தரும் உணவு முறை. பேலியோ டயட் என்ன உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும், எந்த மாதிரி உணவுகள் எடுக்கக்கூடாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் எடை குறைக்க பேலியோ டயட் இருந்தால் மருத்துவர்களின் ஆலோசனை பெற்று அதில் என்ன செய்யலாம் என கேட்டுக்கொண்டு பிறகு நீங்கள் செய்வது உங்கள் உடல் ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறையை குறைப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் பேலியோ டயட் காலிஃப்ளவர், ப்ரோக்கோலி, முட்டைக்கோஸ், முள்ளங்கி, பாகற்காய், கேரட், பியூட்ரட், தக்காளி, வெங்காயம், வெண்டைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய், வாழைத்தண்டு, அனைத்து கீரைகள், முருங்கைக்காய், சுரக்காய். இது பேலியோ டயட் உண்ணக்கூடிய உணவு முறைகளாக கூறப்படுகிறது. ஆலிவ், வெள்ளரி, சீமை சுரக்காய், புடலங்காய், குடைமிளகாய், பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாய், பூசணிக்காய், காளான், தேங்காய், எலுமிச்சை, பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, மஞ்சள் கிழங்கு, பீர்க்கங்காய் இவை அனைத்தும் உண்ணக்கூடிய உணவுகள். பேலியோ டயட் தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என்னவென்று பார்க்கலாம். மரவள்ளிக்கிழங்கு, சர்க்கரை கிழங்கு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ், ராஜ்மா, சென்னா சுண்டல், பருப்பு வகைகள் அனைத்தும், பயிர் வகைகள் அனைத்தும், நிலக்கடலை, சோயா, மீன் மேக்கர், சோயா எந்த வடிவில் ஆனதும் உட்கொள்ளக்கூடாது. அவரைக்காய், பனங்கிழங்கு, பலாக்காய், வாழைக்காய், பழங்கள் அனைத்தும் நாம் கூறிய அனைத்தையும் பேலியோ டயட்டில் தவிர்க்க வேண்டிய உணவாக இருக்கிறது. இந்த பதிவில் பேலியோ டயட்டிற்கு என்ன உணவுகள் உட்கொள்ள வேண்டும், என்ன உணவுகள் உட்கொள்ள வேண்டாம் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.